தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலிருந்து அநேக காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் சில காரியங்களை பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்துல இந்த கள்ள ஊழியர்களையும் நல்ல உண்மையான ஊழியர்களையும் எப்படி அடையாளம் காண்கிறது என்பதான ஒரு சில காரியங்களை சொல்லி தந்தேன். இதை குறித்து 3 செய்திகள் கொடுத்திருக்கிறேன். கள்ள அற்புதர்கள் என்ற ஒரு செய்தி, கள்ள தீர்க்கதரிசிகள் என்ற ஒரு செய்தி, கள்ள போதகர்கள் என்ற ஒரு செய்தி, முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியால செய்திகள் கொடுத்திருக்கிறேன். அதே போல ஏமாந்தது ஏமாத்தியது போதும் என்பதான தலை அநேக செய்திகளை கொடுத்திருக்கிறேன். கள்ளர்களை அடையாளம் கண்டு கொள்ளும்படி நேரம் இருந்தா இன்னும் அறியணும் என்று விரும்பினா போய் பாருங்க, யூடியூப்ல எல்லாம் இருக்கு. Suren anton என்று அடித்தீர்கள் என்றால் என்னுடைய செய்திகளை பார்க்க முடியும். தொடர்ந்தும் இங்கே முதலாவது பிலிப்பு சத்தியத்தை போதிக்கும் போது அந்த சத்தியம் அவர்களுக்குள்ளாக போய் அவர்களை முதலாவது விடுவிக்கிறது. ஒரு ஊழியக்காரன் முதலாவது செய்ய வேண்டியது சத்தியத்தை சத்தியமாக போதிக்கணும். போதிக்கும் போது அதுல இருக்க ஜீவன் வல்லமை புறப்பட்டு அங்க ஜனங்கள் சமாரியா பட்டணத்திலேயா இருந்தாலும் இங்கேயா இருந்தாலும் இங்கே சமாரியால ஜனங்களுக்குள்ள இருந்த வியாதிகளை அது மாற்றுகிறது, பிசாசுகளை அது துரத்துகிறது. அப்ப இந்த சத்தியம் இப்படியாக கிரியை செய்யும் போது அங்க ஜனங்கள் மத்தியில் ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை வருகிறது. வரும்போது அவங்க என்ன செய்கிறாங்க? 12வது, தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கும் ஏற்ற வேலை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இப்ப பிரசங்கம் எப்படி இருந்தது? தேவனுடைய ராஜ்யத்துக்குரியதும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கு ஏற்றவைகளை குறித்து, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நடத்தத்தக்கதாகவும் இயேசுடைய நாமத்தை குறித்தும் பிலிப்பு பேசினார், இயேசுவை குறித்தும் பேசினார்.
ஏன் வந்தாரு, மரித்தாரு, உயிர்த்தெழுந்தாரு, பாடுபட்டாரு என்பதை பிலிப்பு பேசினாரு. அப்ப இதுதான் சுவிசேஷம் என்பதை ஜனங்க என்றைக்குமே எவரும் மறந்துடக்கூடாது. சுவிசேஷம்னா என்னன்னு முதலாவது தெரியும். இயேசு யாரு, ஏன் வந்தார், ஏன் பாடுபட்டார், ஏன் மரித்தார், ஏன் உயிர்த்தெழுந்தார், இப்பொழுது என்ன செய்கிறார்? அதோடு கூட தேவனுடைய ராஜ்யம், அவர் வந்ததுக்குரிய முக்கிய காரணம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள ஜனங்களை நடத்துவது. இதுதான் சுவிசேஷம். இதை முதலாவது போதிக்கிற நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். இதை தெரிந்து கொண்டு நாங்க நடத்துகிற சபைகளா இருந்தான, ஜெப கூட்டங்களா இருந்தான, விசேஷித்த கூட்டங்களா இருந்தான, வேத படிப்புகளா இருந்தான, ஆராதனைகளா இருந்தான, இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காரியங்களை செய்யும் போதுதான் அங்க ரட்சிப்பு நடக்கும். அங்க ஜனங்களுக்குள்ள இருக்கிறதான காரியங்களிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்படுவார்கள். பிசாசா இருக்கட்டும், வியாதிகளா இருக்கட்டும், கட்டுகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும். இப்ப இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இந்த நாட்கள்ல குறைந்து போயிருக்கிறபடியாத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நடந்ததான காரியங்கள் இந்த நாட்கள்ல எங்களுடைய ஊழியங்கள் வாழ்க்கையில நடக்கிறதை நாங்கள் காண முடியல. காரணம் இதுதான். சுவிசேஷம் என்றாலே என்னன்னு தெரியாது. அந்த சுவிசேஷத்தை சத்தியத்தை சத்தியமா போதிக்க தெரியாது. ஆகவே ஆவியானவர் தொடர்ந்தும் சுவிசேஷத்தை, வேதத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை நாங்க முதலாவது அறிந்து அதற்குரிய விதமா நாங்க விட்டு கொடுத்து வாழ்ந்து கிரியை செய்து அதை ஜனங்கள் மத்தியில கொண்டு போக எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.